அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ ஆடி மாத ராசி பலன்களில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கான ராசி பலன்கள். விருச்சிக ராசி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நாளாகவே நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், மைனஸ் பாயிண்ட்ஸை மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். என்ன பண்ணுறது, பிளானட் பொசிஷன் அப்படிங்கிறது பார்த்து தான் நம்ம என்ன பண்ண முடியும். ஸோ அவங்கவுங்களுடைய ஓன் ஹாரஸ்கோப்பில், அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த காலகட்டங்களில் என்ன தசாபுத்தி நடக்குது, அது நன்மை தருமாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எல்லா விஷயமும் செஞ்சுக்கலாம். இப்போ நடக்கிறது கோல்சார ரீதியாக அப்படிங்கிறத தான் நம்ம ராசி பலன்களாக கொடுக்குறோம். ஸோ அதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் கேது கூட சேர்க்க பெற்றிருக்கிறார். சரிங்களா? அடுத்தது இரண்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல. ஸோ எங்களுக்கு இந்த வருடம் பூரா இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் கோல்சாரம் அப்படிங்கிறது வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கணும். அப்போது குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப சண்டை வம்பு வந்துகிட்டே இருக்குன்னா விட்டு கொடுத்து போகணும். ஒரு சில காலகட்டங்கள் நம்ம விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? பொறுமை என்றைக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா கை கெட்டினது வாய் கெட்டலைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. ஸோ எதையுமே ஆவலுடன் எதிர்நோக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? கிடைச்சதை வச்சு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணம் போனாலும் சரி, வெளியூர் இல்லை வெளிநாடு எங்கேயாவது போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கணும். தங்குறதுக்கான ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? நடந்ததுக்கப்புறம் நடந்துருச்சுன்னு வருத்தப்படுறதை விட கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதை மீறி நடக்கிறது விதியினுடைய செயல். அது நான் சொல்கிறது மாதிரி ஃபஸ்ட்டு தடவை சொன்ன மாதிரி அவங்கவுங்களுடைய ஹாரஸ்கோப்பில் என்ன தசாபுத்தி நடக்குது, பிளானட் பொசிஷன் பார்த்து தான் எல்லாமே அந்தந்த காலகட்டங்களில் நடக்கும். சரிங்களா? இந்த காலகட்டங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தோம்னா நகை எடுக்கும்போதும் சரிதான், ஒரு ஜுவல்ஸ் வாங்குகிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப கவனமாக எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். சரிங்களா? வீடு சார்ந்த இடத்துல, சொத்து சார்ந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக வாங்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. ரோடு பேஸில் வாங்குகிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கரெக்டான அளவுகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், வாங்கணும். அந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக யோசித்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்தோட அளவுகள், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து கோவில் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய் கேது கூட சேர்ந்திருக்கிறார். ஆன்மீக கிரகம்னு சொல்லக்கூடிய இடத்துல, ஆன்மீக வீட்டில், சூரியனோட வீட்டில். அப்போது இந்த வருடம் பூராமே ஒரு தெய்வ வழிபாடு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? குழந்தைகளுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயத்தில் கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஃபுட்டு, கரெக்டான உணவுகளை சாப்பிட கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.